Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டாச்சூஸ் எல்லாம் வந்து நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஸ்டாச்சூஸ் எல்லாம் மந்த்லி ஒன்ஸ் இது மாதிரி நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டாச்சூஸ்லாம் நல்லா பிரைட்டாக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்தும் ஒவ்வொரு ட ஒவ்வொரு டைப்பில் வந்து வாஷ் பண்ணுவேன். எனக்கு என்ன தோதோ அதை வச்சு நான் வாஷ் பண்ணுவேன். எப்படி பண்ணணும்னு தோணுதோ அந்த டைம் எனக்கு தோன்றதை பொறுத்து தான் நான் வந்து வாஷ் பண்ணுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விம் ஜெல்லும் பிராஸ் கிளீனிங் லிக்விட் வந்து ரெடிமேடாகவே நமக்கு கிடைக்கும். அந்த லிக்விட் இது ரெண்டையும் வச்சு தேய்ச்சி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. சரி, எப்படி இருக்குது அவுட்புட் அப்படின்னு அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ. வெறும் பிராஸ் லிக்விட் மட்டுமே வச்சு தேய்ச்சாலுமே வந்து பிரைட்டாக ஆகிடும். இருந்தாலும் நான் கொஞ்சமாக வந்து இந்த விம் ஜெல் எடுத்திருக்கேன். வெஷல்ஸ் வாஷ் கிளீனிங்கோட விம் ஜெல் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். எப்பயுமே வந்து லெமனோ இல்லை புளி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு தான் தேய்ப்பேன். அப்படி தேய்ச்சிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி இதையுமே வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். பிராஸ் ஸ்டாச்சூஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கருப்பாக ஆகிடும். நம்ம நாளடைவில் ரொம்ப நாளாக கழுவாமல் வச்சுருக்கோம், அதை க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கோம் அப்படின்னா ரொம்ப கருத்து போயிடும். நிறைய பேரோட வீடுகளில் வந்து அந்த மாதிரி இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி ஒரு வேளை வந்து வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணும்போது நல்லா ப்ரஷ் வச்சு தேய்ச்சி நம்ம நல்லா கழுவிக்கணும். கோவில்களெல்லாம் உற்சவர் சாமிங்களெல்லாம் வந்து அந்த பூசாரி வந்து இப்படி தான் வாஷ் பண்ணுறாங்க. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி வாஷ் பண்ணுறதை வந்து நான் பார்த்துருக்கேன். எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, இதை வந்து நம்ம ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா இது வந்து பிராஸில் இருக்கிற ஸ்டாச்சூஸ். அன்னலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, விநாயகர் இதெல்லாம் வந்து பிராஸில் இருக்கிறது. பித்தளை சிலை. ஒன்று வந்து ஐம்பொன் சிலை, ஒன்று வந்து வெண்கலம் சிலை. அதோட கலர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இது வந்து பித்தளை சிலை. நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவோம்ல, அப்போ வந்து எந்த சாமிக்கு எந்த நாளில் அபிஷேகம் பண்ணால் நல்லதோ அவங்கள மட்டும் எடுத்து வச்சு நான் அபிஷேகம் பண்ணுவேன். மீதி பேருக்கெல்லாம் பண்ண மாட்டேன். ஒரே நாளில் எல்லாருக்கும் பண்ணுவேனான்னு கேட்டால் பண்ண மாட்டேன். அந்தந்த சுவாமிக்கு உகந்த நாட்களில் எடுத்து நான் அபிஷேகம் பண்ணி எடுத்து வச்சுருவேன். பார்த்தீங்கன்னா இது வந்து வெண்கலம். இதோட கலர் பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஒயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து ஐம்பொன் ஸ்டாச்சு. விநாயகர் வந்து நிற்கிற கோலத்தில் இருக்கிறாரு, நின்ற கோலத்தில் இருக்கிறாரு. இவருக்கும் நான் இதே ப்ராசஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இவர் வந்து இந்த ஐம்பொன்னாலே மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்க மாதிரி தான் இருக்கும்.
அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சிலைகளுமே வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம இதை அகைன் மறுபடியும் ஒரு டைம் நல்லா தேய்ச்சிட்டு தண்ணியில் கழுவிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நமக்கு முடிஞ்சிருச்சு. ரொம்பவே ஈஸியான வேலை. இது வீடியோவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ லாங் ப்ரொசீஜராக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஈஸியான வேலை தான். ஒரு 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 நாளைக்கு ஒரு ஒரு சிலை அந்த மாதிரி கூட நம்ம கழுவலாம். இப்போ இந்த வீக் ஒரு ரெண்டு சேலை கழுவுறோம் அப்படின்னா அடுத்த வீக் ஒரு ரெண்டு சேலை கழுவிக்கலாம். இது மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு வேலையும் வந்து அதிகமாக இருக்க மாதிரி இருக்காது, ஈஸியாக முடிஞ்சிரும். அந்த அதனால் வந்து இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஸ்டாச்சுஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு நாள் பொழுதே வந்து போக்குற மாதிரி ஆக்கிடுவாங்க சில பேர். பூஜை அறை க்ளீன் பண்ணி அதை எடுத்து வச்சு பண்ணுறதுக்கு. ஆனால் வந்து இந்த மாதிரி ஸ்டாச்சுஸ் எல்லாம் நம்ம அப்பப்போ வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியான வேலையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து கொஞ்சமாக தண்ணி வச்சு இந்த மாதிரி தேய்ச்சோம் அப்படின்னா நம்ம விம் ஜெல் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நல்லா நுர வரும், ஈஸியாக இருக்கும் நமக்கு தேய்ச்சி கழுவுறதுக்கு. ப்ரஷ் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். டூத் ப்ரஷ் வந்து ஒன்று புதுசு சுவாமி சிலைகள்லாம் வாஷ் பண்ணுறதுக்காகவே வச்சுருப்பாங்க நிறைய பேரோட வீட்டில். அது மாதிரி கூட நம்ம கழுவலாம். நான் வந்து இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணல, கையாலேயே தேய்ச்சிட்டு அப்படியே வாஷ் பண்ணிக்கிறேன். நம்ம இது மாதிரி வாஷ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா அவுட்புட் நமக்கு வந்திருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் பாருங்கள், சூப்பராக பளிச்சுன்னு ஆயிட்டாரு. நம்ம இந்த மாதிரி ஸ்டாச்சுஸ் எல்லாம் வந்து அப்பப்போ இது மாதிரி வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பூஜை அறையை வந்து க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை கொஞ்சமாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம அடிக்கடி பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நமக்கு மெயின்டைன் ஆகும் இல்லையா? அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு தண்ணியில் கழுவிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் ரன்னிங் வாட்டரில் நல்லா கழுவிட்டோம் அப்படின்னா அந்த நுரை எதுவுமே வராமல் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இதுலேயே வந்து நம்ம ஆரோ வாட்டரில் ஒரு டைம் வாஷ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமான நாட்கள் நமக்கு பளிச்சுன்னு இருக்கிற ஒரு ஃபீல் ஆகும், மெயின்டைன் ஆகும். நமக்கு பிராஸோட கலர் கருத்து போகாமல் நமக்கு மெயின்டைன் ஆகும்.
இது மாதிரி வாஷ் பண்ணுறது வந்து சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அவங்க வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க. பிடிச்சவங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்தா போதும். ஏன்னா இந்த மாதிரிலாம் வந்து கெமிக்கல்லாம் வந்து நம்ம ஸ்டாச்சுவில் வ போடக்கூடாது, அந்த மாதிரிலாம் வந்து சில பேருக்கு தோணலாம். அந்த மாதிரி தோன்றவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா நம்மளோட மனசு தான் வந்து காரணம். நம்ம நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு நம்மளோட மனசுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கிற விஷயங்கள் நம்ம எது வேணுமோ பண்ணலாம். அதனால் நான் அப்படி சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதே மாதிரி எல்லா ஸ்டாச்சுஸையுமே வந்து தேய்ச்சி வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாச்சு பார்த்தீங்கன்னா வெண்கலம் கலர் பார்த்தீங்களா, பித்தளைக்கும் வெண்கலத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு இருக்கும் பித்தளை. இந்த வெண்கலம் வந்து கொஞ்சம் ஒயிட் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி கொஞ்சம் வெளுத்த மாதிரி கலரில் இருக்கும். இது வந்து ஐம்பொன் ஸ்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு போயிடுச்சு. இப்போ வந்து ரன்னிங் வாட்டரில் இந்த ஸ்டாச்சுஸ் எல்லாத்தையுமே நான் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம விபூதி அப்ளை பண்ணி தேய்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஆரோ வாட்டரில் கழுவிட்டு நல்லா தண்ணியே இல்லாமல் தொடச்சி எடுத்து வைக்கலாம். இது மாதிரி நம்ம எது வேணுமோ பண்ணிக்கலாம். அதெல்லாம் நம்மளோட விருப்பம், எந்த ப்ராசஸ் வேணாலும் பண்ணலாம். ஆனால் ஒரு மந்த்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டாச்சூஸ் வந்து நல்லா புதுசு மாதிரியே மெயின்டைன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டாச்சுவும் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் இருக்கிறதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் அடிக்கடி இந்த மாதிரி வாஷ் பண்ணிடுறதுனால எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்கிற மாதிரி என்னோடய ஸ்டாச்சுஸ் என்கிட்ட இருக்கிறதெல்லாம் இருக்காது. அப்படி ஒரு வேளை இருந்துச்சு அப்படின்னா உடனே அது வாஷ் பண்ணிடுவேன். அடுத்து என்னைக்கு வாஷ் பண்ணலாம் அப்படின்னு நோட் பண்ணி வச்சுட்டு பண்ணிடுவேன். என் மனசுக்கு தோணும் போதெல்லாம் இந்த மாதிரி நான் வந்து பண்ணிடுவேன். அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸாவது நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை கிளாத் அப்படி இல்லைன்னா இது மாதிரி ஒரு டிஷ்யூ வச்சு நல்லா ஈரம் இல்லாமல் நம்ம தொடச்சிட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். பூஜை பண்ணும்போதே வந்து ஒரு ஹாப்பி மூடு நமக்குள்ளே இருக்கிறத வந்து நம்ம உணர முடியும். இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா.
Okay, அவ்வளோதான். இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா நான் எந்த பூஜை பண்ணாலும் இந்த விநாயகருக்கும் சேர்த்து பண்ணுவேன். இப்போ மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறேன் அப்படின்னா இந்த விநாயகரும் சேர்ந்து உட்காந்துருப்பாரு. அவருக்கும் பண்ணிவிட்டு மகாலட்சுமிக்கு பண்ணுவேன். அது அபிஷேகமாக இருந்தாலும் பூஜை பண்ணுறதா இருந்தாலும் எல்லாத்துக்குமே இந்த விநாயகர், குட்டி விநாயகரையும் சேர்த்து பண்ணுவேன். அதனால் அவர் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலான விநாயகர். இவர் பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னு சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு மைனூட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye.